வணக்கம். வியாசர் பற்றி பலர் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வியாசர் யார்? மகாபாரதத்தை எழுதினாருன்னு சொல்கிறீங்க, ஆனால் மகாபாரதத்துக்குள்ளே அவரும் வர்றாரு, அவரை பற்றிய செய்திகள் தெரியணுமே அப்படின்னு பலர் கேட்குறாங்க. ஒரு ஆச்சரியம் என்னன்னாங்க, உலகத்திலே மிகப்பெரிய நூலாக கருதப்படுகின்ற ஒரு காப்பியம் எதுன்னா மகாபாரதம் தான். என்ன காரணம் அப்படின்னா, இதில் லட்சம் ஸ்லோகங்களுக்கு மேலே இருக்குங்கிறாங்க. இது தவிர பகவத்கீதையும் இவர் தான் எழுதுகிறார். பகவான் சொன்னதாக நமக்கு வந்தாலும் கூட அது ஒரு பாத்திரமாக வருதே தவிர அதில் வரக்கூடிய செய்தியும் இவர் தான் எழுதுகிறார். இப்படியான ஒரு பெரிய ஒரு படைப்பாளியாக திகழ்ந்தவர் வியாசர். இவர் சொல்ல விநாயகர் எழுதினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். சரி, வேறு என்ன செய்தார் என்றால் பதினெண் புராணங்களை உருவாக்கியவர் இவர்தான். அதில் பதினெட்டாவது புராணமாக கருதப்படுவது ஸ்ரீமத் பாகவதம். அடுத்ததாக சொல்வதாக இருந்தால் பாரத கதை என்பது இவருடைய குடும்ப வரலாற்று கதை தான். எப்படி? இவருடைய தாய் தந்தையர் யார் என்றால், மச்சகந்தி என்கின்ற ஒரு படகோட்டும் பெண் நதிக்கரையிலே படகோட்டி கொண்டிருக்கிறாள், கங்கை நதிக்கரையிலே. அப்போது அங்கு வந்த ஒரு முனிவர், அவர் பெயர் பராசரர். அவர் என்ன செய்கிறார் அந்த பெண்ணிடத்தில், அம்மா, நான் பல்லாண்டு காலமாக காட்டிலே தவம் செய்து வந்திருக்கிறேன். இப்போது நான் என்னுடைய இல்லறத்தை நோக்கி செல்கிறேன், மனைவியை நோக்கி செல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவளோடு நான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பிறக்கின்ற குழந்தை ஞானியாக இருக்கும். எனக்காக நீ படகை ஓட்ட முடியுமா? நான் ஓட்டுகிறேன் சுவாமி. படகை ஓட்டுகிறாள். ஆனால் அதற்குள் அந்த குறிப்பிட்ட நேரத்தை எட்டியவுடன் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த பெண்ணோடு அவர் கூடி கலந்து விடுகிறார். அப்படிப்பட்ட அந்த எளிய ஓடக்கார மீனவ பெண்ணுக்கு பிறந்தவர்தான் நம்முடைய வியாசர். அந்த பெண் வருந்தி அழுகிறாள். அப்போது அவர், கவலைப்பட வேண்டாம், மீண்டும் உனக்கு கன்னித்தன்மை ஏற்படும் என்று வரத்தை கொடுத்துவிட்டு போய்விடுகிறார். அதே போல பிறந்த குழந்தையும் தவம் செய்ய காட்டுக்குள் போய்விடுகிறது. இன்றைய சூழலில் இவற்றையெல்லாம் நம்ப முடியுமா என்று நாம் கேட்கலாம். உலக புராணங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இப்படித்தான் கதைகள் இருக்கும். அந்த காலத்தில் சொல்லப்படுகின்ற ரோமானிய, கிரேக்க, எகிப்திய கதைகள் எது எடுத்து பார்த்தாலும் அதில் இப்படிப்பட்ட செய்திகள் இருக்கத்தான் செய்யும். எல்லா மதத்திலேயும் உண்டு. சரி, பின்னர் நாம் வியாசரை எங்கு சந்திக்கிறோம்? இதே மச்சகந்தியாகிய அவள் பரிமளகந்தியாக மாறிய பிறகு சத்தியவதியாக சந்தனு மகாராஜாவுக்கு மனைவியாகிறாள். அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அவனுடைய பெயர் விசித்திரவீரியன். ஆனால் அவன் இரண்டு பெண்களை மணந்தும் கூட குழந்தை பேரில்லாமல் அவன் இறந்து போகிறான். இப்போது மருமகள்கள் இரண்டு பேர்கள் இருக்கிறார்கள், மகன் இல்லை. என்ன செய்வது? சத்தியவதி சற்றும் தயங்காமல் ஒரு யோசனை செய்கிறாள்.
மச்சகந்தி, பரிமளகந்தி, சத்தியவதி எல்லாமே ஒரே பெண்தான். தன் மகனை அழை நினைக்கிறாள். யார்? பராசரனுக்கு பிறந்த அந்த மகனை நினைக்கிறாள். சடாமுடியோடு அந்த மகன் காட்டிலிருந்து வருகிறார். அவர்தான் வியாசர். அவரிடத்திலே தாய் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். பா, நீ துறவி என்பது எனக்கு தெரியும், இருந்தாலும் கூட நம் வம்சம் தலைக்க வேண்டும். எனவே இந்த பெண்கள் இரண்டு பேரோடும் நீ இருந்து குழந்தைகளை பெற்று தந்துவிட்டு பிறகு போக வேண்டும். நான் மூன்று நாட்களுக்கு மட்டுமே இருப்பேன். அதன்படி மூன்று நாட்கள் இருப்பதற்கு சம்மதித்தவுடன் முதல் நாள் அம்பிகை, அம்பாலிகை இந்த இரண்டு பேர் மூன்று நாட்கள் இருப்பதாக இவர் சம்மதிக்கிறார். அம்பிகை இவரை பார்த்தவுடன் கண்களை மூடிக்கொள்ளுகிறாள். பிறந்த குழந்தை பார்வையில்லாமல் பிறக்கிறது, திருதராஷ்டிரன். அதே போல இவரை பார்த்தவுடனேயே தன்னுடைய உடம்பெல்லாம் வெளுத்து போகிற அளவுக்கு மயங்கி விழுகிறாள். அப்போது பிறந்த அவளுடைய குழந்தை பாண்டு, வெள்ளை பாண்டு. யாரு? பாண்டவர்களுடைய அப்பா. மூன்றாம் நாள் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கு நாம் ஒரு யோசனை செய்வோம் என்று அங்கிருந்த பணிப்பெண்ணை அனுப்பி வைக்கிறார்கள், ஒப்பனை செய்து. அந்த பணிப்பெண்ணுக்கு பிறந்தவர் தான் விதுரர். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் இந்த மூன்று பேரும் வியாசருடைய கருணையினால் பிறந்தவர்கள். அதோடு மட்டுமில்லை, மீண்டும் வியாசரை பார்க்கிறோம். எந்த இடத்தில் குந்தி தேவி ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டாள் என்று தெரிந்தவுடன் காந்தாரி கோபத்தில் குளவிக்கல்லை வைத்து தன்னுடைய வயிற்றிலே எடுத்துக்கொள்ள கரு களைந்து இரத்த பிண்டமாக வந்தபோது அவற்றையெல்லாம் மண் கோழைகளில் பிடித்து வைக்கச் சொல்லி, நெய் ஊற்றச் சொல்லி, அவற்றை பாதுகாத்து அவற்றிலிருந்து குழந்தைகள் உண்டாகும் என்று சொல்லி அதை செய்தும் காட்டுகிறார் வியாசர். பின்னர் ஒரு இடத்தில் நாம் வியாசரை சந்திக்கிறோம். எங்கு தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்து தர்மன் காட்டில் தம்பிமாரோடு இருந்தபோது மனம் நொந்து அழுகிறார். என்னால் அல்லவா இந்த ஒரு இழிநிலை ஏற்பட்டது என்று சொன்னவுடன் வியாசர் தோன்றி, அப்பா வருந்தாதே, நம் குலத்திலே நல்லவன் நீ, உனக்கு முன்னோர்களும் இந்த மாதிரியான சூதாட்டத்திலே ஈடுபட்டு நாட்டை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நலன் கதையை, நல சரித்திரத்தை, நைடதம் என்று வடமொழியிலே சொல்வார்கள், நலன் கதையை வியாசரே நம்முடைய தர்மனுக்கு சொல்லுகிறார். இப்படி கதை முழுவதும் வருகின்ற பாத்திரமாக வியாசரை பார்க்கிறோம். அவரே கருமை நிறம் உடையவர் ஆதலால் அவருக்கு கிருஷ்ண துவைபாயனர் என்ற ஒரு பேரும் உண்டு. இந்து மதத்தினுடைய இந்த கோட்பாடுகளை எல்லாம் பார்க்கிற போது இந்த கோட்பாடுகளுக்கெல்லாம் மூல ஆதாரமாக விளங்குகின்ற பக்தி நூல்கள் எல்லாம், வடமொழியில் காணப்படுகின்ற நூல்கள் எல்லாம் பெரும்பான்மையும் வியாசருடைய கைவண்ணத்தால் வந்தவை என்பதை நாம் அறிகிறோம். வியாசரை பற்றிய குறிப்புகள் நமக்கு இத்தகைய முறையிலே கிடைக்கின்றன. எங்கெல்லாம் பாரதத்தில் குழப்பம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் தோன்றி அந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பார் வியாசர்.
வியாசரை பற்றி தெரிந்த செய்திகளை சொல்லியிருக்கிறேன். மேலும் சில செய்திகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.